அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மாபாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் கடந்த சில தினங்களாக அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய இஸ்லாத்தின் தூண்களாகிய இஸ்லாத்தின் சிறந்த கலீஃபாக்களுடைய சில சிறப்புகளை நாம் பார்த்து வந்தோம். இதன் தொடரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தின் அடியொட்டிய ஆட்சி இஸ்லாமிய ஆட்சி என்று குறிப்பிட்ட ஆட்சியாளர்களுள் ஹுலஃபாவுர் ராஷிதூன் என்று சொல்லக்கூடிய நேர்வழி நடந்த கலீஃபாக்களுடைய வரிசையில் நான்காவது இருப்பவர் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்கள். இந்த மார்க்கத்தில் இவர்களுக்கென்று பல்வேறுபட்ட தனி சிறப்புகள் இருக்கின்றன. இஸ்லாம் சிறப்பித்த பல அம்சங்களில் இவர் உள்வாங்கப்பட்டிருக்கிறார். இவர் ஆரம்ப முஸ்லிம்களில் ஒருவர், ஹிஜ்ரத் செய்தவர்களில் ஒருவர், பத்ர் சப்கோரிலே பங்கு பற்றியவர்களில் ஒருவர், பையத் ரில்வானிலே பங்கு பற்றியவர். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சகல விஷயங்களிலும் பங்கு பற்றிய ஒருவர். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவராகவும் இருக்கிறார். இது இவருக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளில் உள்ளதாகும். நாம் குர்ஆனுடைய செய்திகளை எடுத்து பார்த்தோம் என்றால் சூரா அஹ்ஸாபினுடைய முப்பத்தி மூணாம் வசனத்தில் அல்லாஹு தாலா அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினருக்கென்று தனியான ஒரு சிறப்பை சொல்கிறான். இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்குமுர் ரிஜ்ஸ அஹ்லல் பைத்தி வ யுத்தஹிருக்கும் தத்ஹீரா. அல்லாஹு தாலா அஹ்லுல் பைத்தினரை விட்டும் அசுத்தங்களை போக்கி அவர்களை தூய்மைப்படுத்த விரும்புகிறான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அஹ்லுல் பைத்தினருக்கு அசுத்தத்தை போக்கி அவர்களை அல்லாஹ் தூய்மைப்படுத்த விரும்புகிறான். இந்த அஹ்லுல் பைத்திலே அலி ரலியல்லாஹு அவர்களும் வருவார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களும் வருவார்கள். இந்த வசனம் தொடரை நீங்கள் பார்த்து வந்தீர்கள் என்றால் ஆரம்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமாரை குறித்து பேசிக்கொண்டு வருகிறது. இந்த வசனத்தை அல்லாஹு தாலா இந்த செய்தியை சொல்கிற போது அன்கும் என்று ஆண்பாலிலே அல்லாஹு தாலா சொல்கிறான். இதை வைத்து சிலர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார் இதில் அடங்க மாட்டார்கள் என்கிற கருத்தை சொல்கிறார்கள். அது பிழையானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமாரும் இதில் அடங்குவார்கள்.
ஆனால் அல்லாஹு தாலா அவர்களுடைய மனைவிமாரை பற்றி பேசிக்கொண்டு வந்து ஆண்பாலில் ஏன் பேசுகிறான் என்றால், அவருடைய மனைவியர் அல்லாத ஆண்கள் சிலர் இதிலே வருகிறார்கள். அரபு மொழியிலே ஆண்பால் சொல்லை பயன்படுத்தினால் அது பெண்களையும் உள்ளடக்கும். ஆனால் பெண்பால் சொல்லை பயன்படுத்தினால் ஆண்களை உள்ளடக்காது. எனவே அல்லாஹு தாலா சில ஆண்களை இதில் உள்ளடக்குவதற்காகவே இதை ஆண்பாலிலே பயன்படுத்தியிருக்கிறான். இந்த அடிப்படையிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த அஹ்லுல் பைத் என்கிற வட்டத்தை சார்ந்தவர்கள் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆடைக்குள் அலி ரலியல்லாஹு அவர்கள், ஃபாத்திமா நாயகி, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை உள்ளே நுழைத்து கொண்டு இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள் என்கிற செய்தியை நாம் சஹீஹுல் முஸ்லிமிலே பார்க்கிறோம். இதல்லாமல் கிறிஸ்தவர்களோடு ஒரு அழிவு சத்தியத்துக்காக அழைக்குமாறு அல்லாஹு தாலா கூறினான். ஃபக்குல் தஆலவ் நதுஉ அப்னாஅனா வ அப்னாஅக்கும், உங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய பிள்ளைகளையும் நாம் அழைப்போம் என்று சொல்லக்கூடிய சூரா ஆல இம்ரானுடைய அறுபத்தி ஓராவது வசனம். இந்த வசனம் இறக்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய நால்வரையும் அழைத்து அல்லாஹும்ம ஹாவுலாஇ அஹ்லி, யா அல்லாஹ் இவர்கள்தான் என்னுடைய அகலை சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிட்டார்கள் என்கிற செய்தி சஹீஹ் முஸ்லிம் திர்மிதியிலே பதிவாகி இருக்கிறது. இப்போது நன்றாக சிந்தித்து பாருங்கள். அல்லாஹு தாலா அஹ்லுல் பைத்தினரை சுத்தப்படுத்த விரும்புகிறான் என்று குர்ஆன் சொல்கிறது. அந்த அஹ்லுல் பைத்திலே ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் ரலியல் அலி ரலியல்லாஹு அவர்கள் இந்த நால்வரும் உள்ளடங்குவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். இப்போது சிந்தித்து பாருங்கள், அல்லாஹ் தூய்மைப்படுத்திய படுத்த விரும்பியவர்களில் ஒருவராக அலி ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அசுத்தங்களை நீக்க விரும்பியவர்களில் ஒருவராக அலி ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் தூய்மைப்படுத்த விரும்பிய அலி ரலியல்லாஹு அவர்களை யாராவது அசுத்தப்படுத்த விரும்பினால், அல்லாஹ் அசுத்தத்தை நீக்க விரும்பிய அலி ரலியல்லாஹு அவர்களை யாராவது ஒருவர் கொலைகாரன், ஆட்சிக்கு ஆசைப்பட்டவர், சூழ்ச்சி செய்தவர், உஸ்மான் அவர்களுடைய கொலையின் பங்காளி, இவ்வாறு அசுத்தப்படுத்தினால் இவன் என்ன வழியில் இருக்கிறான்? அல்லாஹ்வினுடைய விரோதியா இல்லையா? அல்லாஹ் விரும்பியதற்கு மாற்றமாக செய்கிறவனா இல்லையா? இந்த தெளிவு முஸ்லிம் சமுதாயத்துக்கு தேவை. ஏனென்றால் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய தொடர்பிலே சிலர் அவரை காபிர் என்று சொல்லியிருக்கிறார்கள், வழிகேடர்கள், ஹவார்ஜிகள். நவாசிப் அல்லது நாசிப் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிகட்ட பிரிவினர் இடைப்பட்ட காலத்தில் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை காபிர் என்று சொல்லாவிட்டாலும் பாசிக், பாவி என்று அவர் மீது நிறைய விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். முடிந்து போன இந்த வழிகா வழிகேட்டை சிலர் கையிலே தூக்கியிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா சிலரை வழிகேடன் என்பதையும் முனாஃபிக் என்பதையும் அடையாளப்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகளை இந்த உம்மத்துக்கு தந்து கொண்டிருக்கிறான். அவ்வளோ அடையாளங்களையும் கண்ணாலும் கண்டதுக்கு பிறகு அலி ரலி அல்லாஹு தாலா தூய்மைப்படுத்த விரும்பிய அலி ரலியல்லாஹு அவர்களை அசுத்தப்படுத்த ஒருவன் விரும்புகிறான் என்றால் அவன் வழிகேடன், முனாஃபிக் என்கிற அடிப்படையிலே அவனை விட்டு ஒதுங்குவதை விட்டுவிட்டு குர்ஆன் சுன்னா என்கிற பேரிலே அல்லாவினால் போற்றப்பட்ட ரசூல்லாவினால் போற்றப்பட்ட ஒருவரை விரோதியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த உம்மத்தினுடைய நிலை என்ன என்பதை கட்டாயமாக நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அலி ரலியல்லாஹு அவர்களை புகழ்ந்து சிறப்பித்து ஏராளமான செய்திகளை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா வ அலியும் ஃபில் ஜன்னா. இந்த அதாவது அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி இவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள் என்று கூறியதற்கு பிறகு அவர்கள் விஷயத்திலே மோசமான செய்திகளை சொல்கிறவர்கள் வழிகேடர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது அல்லாமல் இவர்களுடைய சிறப்பை குறிக்கக்கூடிய ஏராளமான ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலி அலி ரலியல்லாஹு அவர்களே சத்தியம் செய்து ஒரு செய்தியை சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் யுஹிப்பனி இல்லா முஃமின், என்னை மூமினை தவிர வேறு யாரும் நேசிக்க மாட்டார்கள். வலா யுபுகலனி இல்லா முனாஃபிக்குன், என்னை முனாஃபிக்கை தவிர வேறு யாரும் வெறுக்க மாட்டார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தியை அலி ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். சஹி முஸ்லிம், திர்மிதி, நசை போன்ற கிரந்தங்களிலே இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அலி ரலியல்லாஹு அவர்கள் மீது வெறுப்பை ஏற்றுகிறவன், அவர்கள் பற்றிய தப்பெண்ணங்களை உண்டாக்குறவன் முனாஃபிக்கை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற தகவல் இந்த ஹதீஸ் எங்களுக்கு தருகிறது. அலி ரலியல்லாஹு அவர்களை நேசிப்பது ஈமானுடைய ஒரு அம்சம் என்கிறதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ஆக அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையிலே நீங்கள் தெளிவாக வழிகேடர்களை இனங்கண்டு கொள்ள வேண்டும். அலி ரலியல்லாஹு அவர்களை கடவுள் அளவுக்கு எல்லை மீறி புகழ்வதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட உயர்த்துவதும் வழிகேடு. அலி ரலியல்லாஹு அவர்களை அபூபக்கர், உமர், உஸ்மான் அவர்களை விட உயர்த்துவதும் அஹ்லு சுன்னாவுடைய நிலைப்பாடு கிடையாது. ஆனால் அவர்களை கேவலப்படுத்துவது, குறைத்து பேசுவது, மட்டம் தட்டுவது, அவர்களுடைய அஹ்லாக்கை பண்பாட்டை பிழையாக காட்ட முயற்சி செய்வதெல்லாம் மிகப்பெரிய வழிகேடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி இருக்கிறார்களோ அதே போல நீ எனக்கு இருக்கிறாய் என்று கூறிய செய்தி சஹீஹுல் புகாரி, முஸ்லிம், நசை போன்ற கிரந்தங்களே பதிவாகி இருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, அலி ரலியல்லாஹுடைய சிறப்பை சொல்ல மிக்க இறுதியாக ஒரு ஹதீஸை கூறி நிறைவு செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் போருக்கு செல்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் சஹாபாக்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், அது ஃபஅன்ன ராயத்தல் யௌம இலா ரஜுலின், நான் ஒரு ஒரு மனிதரிடத்திலே நாளை இன்றைய தினம் இந்த போர் கொடியை கொடுப்பேன். அந்த மனிதரை யுஹிப்புல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் நேசிக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரும் நேசிக்கிறார்கள்.
வ யுஹிப்பு அல்லாஹ வ ரசூலஹு, அவரும் அல்லாஹ்வை நேசிக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சஹாபாக்களில் பலருக்கும் இந்த கொடி என் கையில் தரப்பட வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. பதவிக்காக அல்ல, அல்லாஹ்வும் ரசூலும் நேசிக்கக்கூடிய ஒருவர், அவரை அவரும் அல்லாஹ்வையும் ரசூலை நேசிக்கிறார் என்று ரசூலுல்லாவே சாட்சி சொல்கிறார்கள். இந்த பாக்கியம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் அந்த ரசூலுல்லாஹுடைய பார்வையிலே தன்னை காட்டிக்கொள்ள என்பதற்காக இப்படி சபையிலே இருந்து தங்களை உயர்த்தி உயர்த்தி காட்டிக்கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடியை கையில் எடுத்து அலி எங்கே என்று கேட்டார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அவர்கள் சுகமில்லாமல் இருந்தார்கள். அவருடைய கண்ணிலே ஒரு நோய் இருக்கிறது என்று சொல்லப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அவருடைய கண்ணிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துப்பினார்கள். அவருடைய கண் பார்வையடைந்தது. நபி ஸல்லல்லாஹு அதன் பிறகு அவருடைய அதாவது அல்லாஹு தாலா அந்த போரிலே அவர் மூலமாக வெற்றியை கொடுத்தான் என்கிற செய்தியை நாங்கள் முஸ்லீம், திருமதி மற்றும் ஏராளமான ஹதீஸ் கிதாபுகளில் பார்க்கிறோம். அலி ரலியல்லாஹு அவர்களை அல்லாஹ்வும் நேசிக்கிறார்கள், ரசூலும் நேசிக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களும் அல்லாஹ்வை நேசிக்கிறார்கள், ரசூலை நேசிக்கிறார்கள். இப்படியான ஒருவர் மீது வெறுப்பை உண்டாக்கினால், அவரை நடந்து முடிந்த ஒரு கொலையின் சூத்திரதாரி என்று சொல்லி சொன்னால், மிக கேவலமான மனி தன்னை போல மிக கேவலமான மனித இயல்பு கொண்டவர், வெறி கொண்டவர், பதவி மோகம் கொண்டவர் என்கிற நிலையை வைத்து சொன்னால், தன்னை போல அடுத்தவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செயல்படுகிறவர் போல் ஒருவர் காட்ட முற்பட்டால் அவன் தெளிவான வழிகேடன் என்பதை இதை வைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முனாஃபிக்களுடைய அடையாளமாக இதை எங்களுக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. எனவே யாராவது அலி ரலியல்லாஹு அவர்களை கேவலப்படுத்தினால், அல்லாவால் புகழப்பட்டவரை, ரசூலினால் புகழப்படுத்தப்பட்டவரை கேவலப்படுத்தினால், நேசிக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர் மீது வெறுப்பை உண்டாக்கினால் அவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு நாம் அவர்களை புறக்கணிப்பதுதான் அஹ்லு சுன்னாவுடைய வழிமுறை என்பதை தெரிந்து செயல்பட முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தெளி இந்த தெளிவான வழிகேடுகளிலிருந்து எம் சமுதாயத்தை பாதுகாப்பானாக. வாஹிர் தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.